சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது விராலிமலை சதாசிவ சித்தர். விராலிமலையின் அடிவாரத்தில் தெற்கு குடகு என்னும் இடத்தில் காணப்பட்ட குகையில் தங்கி தவம் புரிந்தமையால் இச்சித்தருக்கு விராலிமலை ஸ்ரீ சதாசிவ சுவாமிகள் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. தஞ்சை மாவட்டம் கஞ்சனூரில் வாழ்ந்த மகான் ஸ்ரீ ஹரதத்த சிவாச்சாரியாரின் மரபில் தோன்றியவர் இவர். விராலிமலையில் தங்கி மக்களின் துயர் தீர்த்து வந்த சதாசிவ சுவாமிகள் ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரம் சென்று தில்லை நடராஜரை வழிபட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ரசவாதம் செய்ய தெரிந்தவர் என்பதால் தங்கம் செய்ய சொல்லி இவரை வற்புறுத்திய புதுக்கோட்டை மன்னரின் இடைஞ்சல்களை தவிர்த்து இச்சித்தர் பெருமான் விராலிமலையை விட்டு வெளியேறி திருக்காட்டுப்பள்ளி என்னும் ஊருக்கு அருகில் உள்ள திருச்சடைவிளந்தை என்னும் ஊரில் மடம் அமைத்து திருத்தொண்டு புரிந்து வந்தார். ஆலயம் கட்டும் பணிக்கென thiruvanamalai யிலிருந்து கருங்கல் கொண்டு வந்து இவர் திருப்பணி ஆற்றி வருகையில் வேலை செய்தவர்களுக்கு கூலியாக பேப்பரில் விபூதி மடித்து கொடுக்க அதை வாங்கிக் கொண்டு அவர்கள் வீட்டுக்கு சென்று பார்க்க அதில் அவர்கள் வேலை செய்த அளவிற்கு பணம் இருக்குமாம். திருவிடைமருதூரில் இருந்தபோது மக்களின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க திருப்புவனம் வந்து வாழ்ந்து அத்தலத்திலேயே தமது இருப்பிடமாக்கிக் கொண்ட இச்சித்தர் குழந்தை பேறு இல்லாதோர், நோயால் வருந்தியோர் ஆகியோரின் குறை தீர்த்து அருள் வழங்கி வந்தார். சைவ வைணவ பாகுபாடின்றி வழிபாட்டில் மக்களை ஈடுபட செய்ய இம்மகான் அக்ஷய வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி மூல நட்சத்திரத்தில், அதாவது ஆங்கிலத்தில் 6/12/1929 அன்று முக்தி அடைந்தார். கும்பகோணத்திற்கு கிழக்கில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் திருபுவனம் என்னும் ஊரில் உள்ள கம்பரேஸ்வரர் சுவாமி ஆலயத்தை ஒட்டி தெற்கு புறம் அமைந்துள்ளது இவரது சமாதி கோயில். கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பது சிவலிங்க திருமேனி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.